News 7 Tamil செய்தி எதிரொலியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் வசித்து வந்த narikuravar இன குடும்பங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கினார். திருநெல்வேலி மாவட்டம் அழகிய பாண்டிபுரம் பேருந்து நிலையத்தில் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக நரிக்குறவர்கள் பலர் குடும்பத்துடன் வசித்து வந்தனர். பின்னர் பல்வேறு காரணங்களுக்காக அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட அவர்கள் அருகில் இருந்த காட்டுப்பகுதியில் சிறு கூடாரங்களை அமைத்து 4 ஆண்டுகளாக வசித்து வந்தனர். எந்தவிதமான அடிப்படை வசதிகளும் இன்றி வெயிலானாலும் மழையானாலும் அந்த இடத்தில் கடும் அவதிகளுடன் வாழ்ந்து வந்த அவர்களின் வாழ்க்கை நிலையை பலமுறை News 7 Tamil செய்தியாக வெளியிட்டது. மேலும் narikuravar இன குழந்தைகளின் கல்வி குறித்தும் செய்தி வெளியிட்டது. இதன் எதிரொலியாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் மு. கருணாகரன் திருநெல்வேலி மாவட்டம் வாகைக்குளம் என்ற கிராமத்திற்கு அருகில் நரிக்குறவர்கள் வசிப்பிடத்திற்கான இலவச வீட்டுமனை பட்டாவை இன்று வழங்கினார். மேலும் அவர்களுக்கு வீடு கட்டித்தர அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்துள்ளார். இதனிடையே narikuravar இன மக்கள் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுத்த மாவட்ட ஆட்சியருக்கு மக்கள் நன்றி தெரிவித்தனர். மேலும் தங்களின் நிலையை வெளிப்படுத்திய நியூஸ் 7 தமிழுக்கும் தங்களின் நன்றியை தெரிவித்தனர்.
அப்புறம் கலெக்டர் சார் பட்டா கொடுக்க போகிறது ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப வணக்கம் சார். அதே மாதிரி டிவி சார் தான் நம்ம கட்டுன்றது ரொம்ப கஷ்டத்தோட கட்டுதான். டிவி சாரும் பத்திரிக்காரங்க வந்து தான் இப்படி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து நமக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து தான் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. ரொம்ப நன்றி சார்.
பட்டா கொடுக்குறது ஐயா கலெக்டர் ஐயா ரொம்ப நன்றி ஐயா. ஏதோ இந்த டிவிக்காரங்க எங்களுக்கு எல்லாம் உதவி பார்த்துக்கிட்டு சிலைகை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க, அவங்களுக்கும் ஒரு நன்றி ஐயா.